வணக்கம். என்னோட ஸ்ட்ராங் டீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பதினெட்டாவது மக்களவை தேர்தல் முடிந்து பிரதமராக யார் வருவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு உருவாகி இருக்கக்கூடிய நிலையில என்டிஏ கூட்டணி, பிரதமர் மோடியின் என்டிஏ கூட்டணி வந்து பெரும்பான்மை பெறவில்லை. பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கல. அதனால நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவையும் வந்து இணைத்து ஒரு அரசை உருவாக்கக்கூடிய ஒரு முயற்சியில வந்து என்டிஏ கூட்டணி ஈடுபட்டிருக்காங்க. இது போன்ற ஒரு நேரத்துல இன்னைக்கு ராகுல் காந்தி பங்குச்சந்தையை எப்படி தவறாக பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சரும் கோடி மீடியாவும் சேர்ந்து தவறாக வழி நடத்தினார்கள், அதுக்கு பின்னால எவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்னு இன்னைக்கு வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. அது கிட்டத்தட்ட நாம எதிர்பார்த்தது தான். ஆனா அதுக்கு பின்னால இவ்வளவு பெரிய ஒரு ஊழல் இருக்கும் அப்படின்றது நினைச்சு பார்க்க முடியல. நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் விசாரணையை வந்து ராகுல் காந்தி வந்து கோரி இருக்கிறார். அதாவது இந்த தேர்தலையே ஃபேக்கா தான் வந்து ஒரு வகையில யோசித்து பார்த்தா ஃபேக்கா தான் நடத்தி முடிச்சிருக்காங்க. ஒரு தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தில் நானூறு தொகுதிகள் வெல்வோம் என்று முதல் முதலாக பிரதமர் மோடி அறிவிக்கிறாரு. அதுக்கு பிறகு ஊடகங்கள் வந்து முன்னூற்றி எழுபது தொகுதி, முன்னூற்றி எண்பது தொகுதி, நானூறு தொகுதி வரைக்கும் பாஜக வெல்லும் அப்படின்னு தொடர்ச்சியாவே வந்து கருத்து கணிப்புகள் வெளியிட்டு இருந்தாங்க. ஏழாவது கட்ட தேர்தல் முடிந்த பிறகு எக்ஸிட் போல் என்ற பெயரில் அதே போன்ற கருத்து கணிப்பை மறுபடியும் வந்து வெளியிட்டாங்க. வெளியிட்ட உடனே ஷேர் மார்க்கெட் வந்து எகிருது. அதுல ஏராளமான முதலீடுகள் வந்து குறிப்பிட்ட சில முதலாளிகள், அதாவது பிரதமர் மோடிக்கு வேண்டியவர்கள், பாஜகவுக்கு வேண்டியவர்கள், பாஜகவுக்கு நன்கொடை கொடுத்தவர்கள், தேர்தல் பத்திர ஊழலில் யாரெல்லாம் தொடர்புடையவர்களோ அவர்கள் அனைவரும் தான் அந்த ஷேர் மார்க்கெட்டையும் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம். அவங்க இதுல மிகப்பெரிய ஆதாயம் அடைஞ்சிருக்கிறதையும் பார்க்குறோம். அதுக்கு பிறகு தேர்தல் முடிவுகள் வந்தது. வந்தா வந்து இங்க யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்கல. ஒரு தொங்கு பாராளுமன்றம் இருந்ததுன்னா ஷேர் மார்க்கெட் வந்து மறுபடியும் வந்து டவுன் ஆயிடுச்சு. இதனால ஒரு சிலர் லாபம் அடையவும் இதை நம்பி பண முதலீடு செய்தவர்கள் வந்து ஏராளமாக நஷ்டம் அடைஞ்சதாகவும் சொல்லப்படுது. இது விசாரணை நடந்தால் முழு உண்மைகளும் வெளிவரும். ஆனால் விசாரணை நடக்குமா என்றால் அதுக்கு கடுகளவு கூட சாத்தியம் கிடையாது. இது போன்ற ஒரு விசாரணையை நடத்துவதற்கு நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் சம்மதிக்க மாட்டாங்க. அப்புறம் இது நடக்கவும் நடக்காது. இது போன்ற விசாரணைகள் நடத்தப்பட்டு ஊழல்கள் எல்லாம் வெளிவந்து இந்த நாட்டில் இதுவரை நடந்த ஊழல்கள் அனைத்திலுமே அதிகாரிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றால் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கணும். ஆனா காங்கிரஸ் வந்து என்ன பண்ணுச்சு, இதையும் சுட்டி காட்டணும் நாம. காங்கிரஸ் முன்னூற்றி இருபத்தெட்டு தொகுதிகளில் போட்டியிட்டு வெறும் தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகளில் தான் ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு முன்னூத்தி இருபத்தெட்டு தொகுதிகளில் போட்டியிட்டு ஒரு நூற்றி ஐம்பது தொகுதியில நீங்க ஜெயிச்சிருந்தா இந்தியா கூட்டணி முழுமையடைந்திருக்கும். அதனுடைய போராட்டங்களுக்கும் அது சந்தித்த இக்கட்டான நெருக்கடிகளுக்கும் ஒரு அர்த்தம் கிடைச்சிருக்கும்.
தொண்ணூத்தொன்பது தொகுதிகள் வென்றதையே டெல்லி காங்கிரஸ் தலைமை ஒரு சாதனையாக நினைக்கிறது. ராகுல் காந்தி ரொம்ப உற்சாகமா இருக்காரு, பிரியங்காகாந்தி உற்சாகமா இருக்காங்க, அதெல்லாம் சந்தோஷம்தான், நல்ல விஷயம்தான். ரொம்ப மிகப்பெரிய சோதனைகளையும் கடினமான நாட்களையும் எதிர்கொண்டவர்கள் இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கிறது வந்து நல்ல விஷயம், அது நமக்கும் மகிழ்ச்சியா தான் இருக்கு. ஆனால் இந்தியா கூட்டணி என்பது வெறுமனே காங்கிரஸ் கட்சி சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, வெவ்வேறு கட்சிகள் உயிரை குடை கொடுத்து இந்த தேர்தல் வெற்றிக்காக உழைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் வென்று கொடுத்திருக்கு. ஜ சமாஜ்வாதி கட்சி உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவின் இந்துத்துவத்தின் கோட்டைக்குள்ளேயே புகுந்து வந்து கண்ணுக்குள்ள விரலை விட்டு ஆட்டி இருக்கிறார். அந்த அளவுக்கு செய்தும் கூட ஆட்சியை பிடிக்க முடியாமல் போக காரணம் காங்கிரஸ் கட்சி சரியா பெர்ஃபார்ம் பண்ணல. இந்த எலெக்ஷன்ல ஒரு நூற்றி ஐம்பது தொகுதி ஜெயிச்சிருந்தாங்கன்னா எல்லாருக்குமே அது சந்தோஷமா இருந்திருக்கும். ஏன்னா நம்ம தேஜஸ்வியை இதுல குறை சொல்ல முடியாது. அவர் நல்லா தான் உழைச்சாரு, நல்லா தான் இது பண்ணாரு, தொடர்ச்சியா ஒர்க் பண்ணாங்க. ஆனா அது கைகூடி வரல. காரணம், அதுக்கு வெவ்வேறு காரணங்கள் சொல்றாங்க. குறிப்பா சிராக் பாஸ்வான் தலித் வாக்குகளை பிரித்ததால் தேஜஸ்விக்கு வந்து தோல்வி கிடைச்சதா ஒரு பார்வை இருக்கு. அதோடைய முழு வடிவம் தெரியல, அதை நாம லேட்டா தான் பேசணும். இன்னொன்னு, பாஜக இப்போ தோல்வி அடைந்த தன்னுடைய தோல்விகள் பற்றி ஆராய்வதற்காக குழுக்களை அமைத்து எங்கெங்கெல்லாம் தோல்வி ஏற்பட்டதோ அங்கெல்லாம் ஆட்களை அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஐந்து ஆண்டுகளும் பாருங்க, பிஜேபி அவங்களோட கொள்கை எனக்கு பிடிக்காது, எனக்கு நான் பிஜேபியை ஒரு நாளும் ஆதரிக்கவும் மாட்டேன், பிஜேபி எனவும் எனக்கு பிடிக்காது, பிரதமர் மோடியையும் பிடிக்காது. ஆனா ஐந்து ஆண்டுகளும் மிக கடுமையாக உழைப்பார்கள். அவங்க தோத்து போன இடத்துல போய் மீண்டும் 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 வேலை செய்வாங்க. வேலை செய்து அந்த தோற்று போன அந்த தொகுதிகளை வந்து கைப்பற்றியே ஆக வேண்டும் என்பதில் வெறித்தனமா இருப்பாங்க. ஆனா காங்கிரஸ் ஐந்து மாநில தேர்தல்கள் முடிஞ்ச பிறகுதான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியை வந்து ரெண்டாவது கூட்டத்துக்கு அவசர அவசரமா அழைப்பு விடுத்தாங்க. அதுக்கு இடையில தான் nithish kumar வந்து முரண்பட்டு இந்தியா கூட்டணியில இருந்து விலக வேண்டிய ஒரு சூழல், மறுபடியும் அவர் மோடி கிட்ட போய் சேர்றதுக்கு காரணமா அமைஞ்சது இந்த இந்தியா கூட்டணியை நடத்தி செல்வதில் காங்கிரஸ் கட்சி காட்டிய மெத்தனம் தான். அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த தேர்தலில் மிக தாமதமாக வேலை செய்தது. கடந்த ஐந்து ஆண்டுகளும் வேலை செய்யல. கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு பந்து போராட்டம் கூட நடத்தல. வெற்றி பெறணும் அப்படின்னா மிக கடினமான உழைப்பும் கடினமான போராட்டமும் கட்சி கட்டமைப்பையும் வந்து ரொம்ப இறுக்கமா வந்து உயிர்ப்போட வச்சிருக்கணும். அதை வந்து காங்கிரஸ் கட்சி இந்த ஐந்து ஆண்டுகளிலாவது செய்ய வேண்டும். உடனே செய்யணும். இந்த நாளையில இருந்தே அவங்க வேலை செய்யணும். நேத்தே அவங்க வேலையை ஆரம்பிச்சிருக்கணும். அது வெறுமனே டெல்லியில உட்கார்ந்து பிரஸ் மீட் கொடுக்கறது இல்லை. தொடர்ச்சியா ஃபோக்கஸ் பண்ணி ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்துவதோடு மக்களுக்கான போராட்டங்களை நடத்தி அதுக்கான சூழலை பிஜேபி மிக அழகாக உருவாக்கி வைத்திருக்கிறது. அதை காங்கிரஸ் கட்சி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஐந்து ஆண்டுகளும் உழைத்தால் மட்டும்தான் தேர்தலில் அதற்குரிய பலனை அறுவடை செய்ய முடியும்.
அல்லாமல் தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்னர் வந்து மிக எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் அது வெற்றியை கொடுக்காது. காங்கிரஸ் கட்சி எவ்வளவு உழைத்ததோ அதற்குரிய வெற்றியை மட்டும்தான் தொண்ணூத்தி ஒன்பது தொகுதி மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். அது ஒரு முழுமையான வெற்றி அல்ல, அது பலரையும் பாதிக்கிறது என்ற கசப்பான ஒரு உண்மையை சொல்லியாக வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்லுகிறேன். ஆனால் இது நிச்சயமா வந்து சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். இது ஒரு விஷயம். இப்போ மோடி கவர்மெண்ட் வந்து மோடி என்னைக்கு பதவியேற்பார் அப்படின்றதே தெரியாத ஒரு குழப்பத்துல இருக்கு. நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் மோடியோட முன்னாடியே இந்த கூட்டணியில என்டிஏ கூட்டணியில இணைஞ்சாலும் அவர்கள் nithish kumar வந்து மோடியோட ரொம்ப நெருக்கமா வெளிப்படையா பீகார்ல வந்து ஓட்டு கேட்டாரு. பீகார்ல அந்த பிரச்சனை வந்து இருக்கல்ல. ஆனால் ஆந்திராவில் chandrababu naidu வாக்கு கேட்கும்போது மோடியை முன்னிறுத்தி வாக்கு கேட்கவில்லை. தெலுங்கு தேசம் கட்சி தன்னோட தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட போது அதில் மோடியின் படம் இல்லாம தான் வெளியிட்டாங்க. ரொம்ப முக்கியமா இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுப்போம் என்ற ஒரு வாக்குறுதியையும் தெலுங்கு தேசம் வந்து கொடுத்திருக்கு. இதுதான் அதோட சூழல். இன்னைக்கு வென்ற பிறகு மோடியை ஆதரிக்க வேண்டிய ஒரு சூழல் வரும்போது chandrababu naidu அவர்களிடம்தான் மிகப்பெரிய தயக்கம் இருக்கிறது. நிதிஷ்குமாரிடம் அந்த அளவுக்கு இல்லை. nithish kumar மிக முக்கியமான துறைகளை கேட்கிறார், அதை கொடுப்பார்கள், கொடுக்காமல் போவார்கள். ஆனால் nithish kumar இப்போதைக்கு மோடியை விட்டு விலகி வருவார் என்பதற்கு உடனடியான காரணங்கள் எதுவும் இல்லை. ஆனால் chandrababu naidu மோடியையோ பாஜகவையோ நம்பவே இல்லை. அது அப்பட்டமாக இந்த விவகாரங்கள்ல வந்து தெரியுது. ஏனென்றால் கடந்த காலங்களில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சந்திரபாபு நாயுடுவை மிக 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 மோசமாகவும் கீழ்த்தரமாகவும் விமர்சனம் பண்ணியிருக்கிறார். அதே போல தெலுங்கு தேசம் கட்சியினரும் chandrababu naidu அவர்களும் கூட பிஜேபி தலைவர்களை மிக மோசமாக விமர்சனம் பண்ணியதோடு மட்டுமல்லாமல் நிறைய போராட்டங்களை வந்து ஆந்திராவில் பாஜகவுக்கு எதிராக முன்னெடுத்தவர் chandrababu naidu. இன்னைக்கு மோடியை ஆதரிக்க வேண்டிய ஒரு சூழல். அதற்கு இரண்டு விதமான அணுகுமுறைகளை அவர் கொண்டிருக்கிறார். ஒன்று, முக்கியமான துறைகளை கேட்டு பெறுவது. அவர் வேளாண் துறையை கேட்பதாக சொல்கிறார்கள், நிதித்துறையை கேட்பதாக சொல்கிறார்கள், நெடுஞ்சாலைத்துறையை கேட்பதாக சொல்கிறார்கள், மிக முக்கியமாக ஐடி துறையை கேட்பதாக சொல்லுகிறார்கள். இப்படி மிக முக்கியமான துறைகளை வந்து chandrababu naidu கேட்பதன் நோக்கம் ஒன்று, ஆந்திராவில் வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்த வேண்டிய ஒரு தேவை. அவரோட அரசியல் கேரியருக்கு அதை சஸ்டெயின் பண்ணிக்கிறதுக்கு இந்த திட்டங்களை இந்த அமைச்சர்லாம் இருந்தாதான் ஆந்திராவில் வளர்ச்சியை முன்னெடுக்க முடியும் அப்படின்றது ஒரு நோக்கம். பெரிய பெரிய துறைகளை கேட்டு வாங்கினால் ஒன்று ஆந்திராவை வளப்படுத்தலாம், தங்களையும் வளப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற நோக்கம்தான் இருக்கும். ஆனால் ஒரு ஒன்றிய அமைச்சர் என்பவர் அது ஆந்திரா தெலுங்கு தேசமே வாங்கினாலும் அவர் இந்தியாவுக்கான அமைச்சர், தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்தான் உரிய திட்டங்களை நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறாரு. அதை வந்து யாரையும் யாரும் மறந்து விட வேண்டாம், அதை நாம மறந்துடக்கூடாது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஏன் சபாநாயகர் பதவியை கேட்கிறார்கள் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு வந்து எல்லாமே எல் நான் சொல்ல போற இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா கூட இருக்கும். சபாநாயகர் பதவியை வானளாவிய அதிகாரம் கொண்ட பதவின்னு தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய சபாநாயகருக்கும் அவருக்கும் வானளாவிய அதிகாரங்கள் வந்து உண்டு. அந்த அவையை நடத்தி செல்லக்கூடிய தலைமை பொறுப்பே சபாநாயகருக்கு தான். அப்ப இவங்க பொதுவா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கடந்த காலங்களில் பிஜேபி சபாநாயகர்கள் எதிர்கட்சியினரை வந்து எவ்வளவு முடக்குனாங்க அப்படிங்கிறத எல்லாரும் வேடிக்கை பார்த்தாங்க. பேச விடாம தடுத்தது, வெளியேற்றினது அப்படின்னு ஏகப்பட்ட குடைச்சல் கொடுத்தாங்க. ராகுல் காந்தியே நீக்கவெல்லாம் கூட செஞ்சாங்க. இது எல்லாமே சபாநாயகரின் அதிகாரத்துக்கு உட்பட்டது. சபாநாயகரின் அதிகாரம் தனித்துவம் மிக்கது, செல்வாக்கு மிக்கது, வானளாவிய அதிகாரம் கொண்டது. இந்த பதவியை chandrababu naidu கேட்பதன் நோக்கம் வெறுமனே பார்லிமெண்ட்ல அதிக நேரம் பேசுறதுக்கு தெலுங்கு தேசம் எம்பிக்களுக்கு வாய்ப்பு வேணும் அப்படின்றதுனால இல்லை. பார்லிமெண்டை நடத்தி செல்வதில் வந்து தெலுங்கு தேசத்துக்கு முன்னுரிமை இருக்கணும் அப்படிங்கிறதுனால இல்லை. சபாநாயகர் பதவியை கேட்பதன் அடிப்படை மோடியை chandrababu naidu நம்பவில்லை. இதுதான் ரொம்ப முக்கியம். காரணம் என்னவென்றால், இந்தியாவில் மோடியும் பாஜகவும் உடைக்காத கட்சிகளே கிடையாது. கூட்டணியில இருந்த கட்சிகளையும் உடைச்சாங்க, தங்களை ஆதரிச்ச கட்சிகளையும் உடைச்சாங்க, ஆதரிக்காத கட்சிகளையும் உடைச்சாங்க, காங்கிரஸையும் உடைச்சாங்க. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பாஜக கை வைத்து உடைத்து நொறுக்காத கட்சிகளே கிடையாது. அப்ப இப்படி வந்து பல கட்சிகள், குறிப்பா எம்பிக்கள், பல கட்சிகளில் உள்ள எம்பிக்களை தான் உடைச்சு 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 தங்கள் பக்கம் எடுத்தாங்க. வெறுமனே ஒரு க எம்பியை எடுத்தா கட்சி தாவல் தடை சட்டம் வந்துடும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணா மொத்த மொத்தமா தூக்கி கட்சியையே அவங்க தான் ஒரு முப்பது எம்பி, நாற்பது எம்பி, பதினஞ்சு எம்பி, இருபது எம்பின்னு தூக்குறது. பதினஞ்சு இருபது எம்பிகளை தூக்கிட்டு ஒருத்தர் நீண்ட காலமா உழைச்சி ஒரு கட்சியை உருவாக்கி வச்சிருப்பாரு. அவர்கிட்ட இருந்து அந்த கட்சியையே கைப்பற்றி இவங்க கையில கொடுத்துருவாங்க. அப்ப இதுக்கு எதெல்லாம் உதவியா இருக்கு அப்படின்னா, தேர்தல் கமிஷன் உதவியா இருக்கு. உடனே அந்த சின்னத்தை வந்து உடைச்சிட்டு பாஜக பக்கம் போனவனுக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி வெவ்வேறு துறைகள், அரசின் அமலாக்கத்துறை அது இதுன்னு ரெய்டு அடிச்சு ஏதோ ஒன்றை பண்ணி கட்சியை உடைச்சி அந்த சின்னங்களை எல்லாம் வாங்கி வாங்கி கொடுத்துட்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டை இலை கொடுத்தது கூட அவர் பாஜகவை முன்னர் ஆதரித்த காரணத்தால் தான் கொடுத்தாங்க. ரெட்டை இலை கிடைச்ச பிறகு அவர் மோடியை எதிர்த்தார். அது ரொம்ப ட்ரிக்கியா பண்ணார் எடப்பாடி பழனிசாமி. அதே போன்று சிவசேனாவுக்கு பண்ணினாங்க, அஜித் பவாருக்கு பண்ணாங்க. இப்படி எவ்வளவோ பேருக்கு வந்து பண்ணி கட்சிகளை உடைச்சாங்க. நாளை தன் கட்சியும் உடைக்கப்படும் அப்படின்னு chandrababu naidu நம்புறார். இந்த கட்சிகள் உடைத்து எம்பிக்களை வெளியில் எடுப்பதற்கு அடிப்படையாக இருப்பது சபாநாயகர் பதவி. அவர் நினைச்சாருன்னா அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி விட்டுற முடியும். ஆனா அவரு இதையெல்லாம், இந்த கட்சி தாவலை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கைகளை சபாநாயகர் மேற்கொண்டதால் அந்த பதவி தனக்கு வேணுங்கிறார். நாளைக்கு ஒரு நெருக்கடி வந்து காங்கிரஸ் கட்சியை ஆதரிக்க வேண்டிய சூழல் தெலுங்கு தேசத்துக்கு வரும் என்றால் அவரது எம்பிக்கள் சபாநாயகர் பதவி பாஜக கையில இருந்தா அவர் சஸ்பெண்ட் பண்ணி விட்டுருவாங்க அந்த எம்பிக்களை. அப்படி ஒரு சூழல் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் சபாநாயகர் பதவியை கேட்கிறார். இப்போ இந்த உண்மை பிஜேபிக்கும் தெரியும். தன்னை நம்பாத ஒருவரின் ஆதரவுல தான் பிரதமராக பிரத பிரதமர் மோடி பதவி ஏற்க இருக்கார். இந்த மனநிலை எப்படி இருக்கும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. பக்கத்துல தான் இருக்கிறாரு chandrababu naidu. Chandrababu Naidu மோடியை வந்து நம்பல, அதனாலதான் சபாநாயகர் பதவியை கேட்கிறாரு. இது இந்த மனநிலையே எப்படி இருக்கும் பாருங்க. அப்போ மோடி பத்தின இமேஜ் கடந்த பத்தாண்டுகளில் பிரதமர் மோடி எப்படியெல்லாம் நடந்து கொண்டார், பாஜக எப்படியெல்லாம் நடந்து கொண்டது என்பதுதான் சந்திரபாபு நாயுடுக்கு இந்த சந்தேகத்தை வந்து உருவாக்கியிருக்கு. அதனால என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய வேடிக்கைகள் மிக குறுகிய காலத்தில் நடக்க இருக்கிறது.